இந்த பகுதியில் துரோணாச்சாரியாரிடம் துரியோதனன் கூறியதை பார்க்கலாம். ஆச்சாரியரே, உங்களுடைய புத்திசாலி சிஷ்யனான துருபதனின் குமாரன் திருஷ்ட திருஷ்டயுமானால் அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரர்களின் இந்த மிகப்பெரிய படையை பாருங்கள் என கேட்டார். அதற்கு துஷ்டயுமனன் துருபதனின் குமாரன், உங்கள் சிஷ்யன், புத்திசாலி என்று துரியோதனன் என்ன அபிப்பிராயத்தோடு கூறினான் தெரியுமா? துரியோதனன் அரசியல் சூழ்ச்சியில் மிகவும் கெட்டிக்காரன். திருஷ்டயுமானன் மீது பழிவாங்கும் எண்ணத்தையும் பாண்டவர்களை பற்றிய கெட்ட எண்ணத்தையும் துரோணரிடம் ஏற்படுத்தி அவரை மிகவும் வெறி கொள்ளச் செய்வதற்காக திருஷ்டயுமன் திருஷ்டயும்னனை துருபத புத்திரன் என்றும் புத்திசாலியான உங்கள் சிஷ்யன் என்றும் குறிப்பிட்டான். இந்த சொற்களின் மூலம் அவன் அவருக்கு இப்படியும் அறிவுறுத்தினான். பாருங்கள், துருபதன் உங்களோடு உங்களிடம் முன்பு தவறாக நடந்து கொண்டான். பிறகு உங்களை வதம் செய்வதற்காகவே யாகம் செய்து திருஷ்டயும்னனை மகனாக பெற்றான். துஷ் துஷ்டயுமனனுக்கு சூழ்ச்சிகள் எல்லாம் தெரிகின்றன. நீங்களோ இவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள். உங்களை கொல்வதற்காகவே பிறந்தவன் உங்களிடமே வில்வித்தை கற்றிருக்கிறான். அது மட்டுமன்று, அவனுடைய புத்திசாலித்தனத்தை பாருங்கள். உங்கள் எல்லோரையும் திணற வைக்கும்படியான அழகான அணிவகுப்பு ஒன்றை செய்திருக்கிறான். இத்தகையவனை பாண்டவர்கள் தலைமை சேனாதிபதியாக பட்டம் கட்டியிருக்கிறார்கள். இப்பொழுது நாம் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்று நீங்களே யோசித்து பாருங்கள் என கூறினான். அடுத்ததாக கௌரவ சேனனை பதினோரு அகோஷேன என்றும் பாண்டவ சேனனை வெறும் ஏழு அகோஷனி என்றும் இருக்கும்போது துரியோதனன் எதிர்ப்படையை ஏன் மிகப்பெரியது என்று சொல்கிறான் தெரியுமா? அதற்கு அதை ஆச்சாரியார் எப்படி வற்புறுத்துகிறார் வலியுறுத்துகிறார் என தெரியுமா? அதை ஏன் ஆச்சாரியர் வற்புறுத்தினான் என்று தெரியுமா? எண்ணிக்கையில் குறைந்ததாக இருந்தாலும் வஜ்ரவஹ்யூ அமைப்பினால் அது பெரியதாக தெரிகிறது. மற்றொரு விஷயமும் உண்டு. எண்ணிக்கையில் அது குறைந்ததாக இருந்தாலும் அது கட்டுப்பாடு நிறைந்ததாக இருக்கிறது. ஆகவே அது மிகுந்த சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இதனால் துரியோதனன் இத்தகைய அணிவகுப்பில் கட்டுப்பாட்டுடன் விளங்கும் பெரிய படையை பாருங்கள், நாம் எப்படி வெற்றி பெறுவோமோ அதற்கு அதற்கு உபாயத்தை சிந்தியுங்கள் என்று கூறினான். இதில் பாண்டவ சேஷனின் அணிவகுப்பை காட்டிவிட்டு துரியோதனன் அடுத்த மூன்று ஸ்லோகங்களில் பாண்டவர் படையில் உள்ள சிறந்த மகாரதிகளின் பெயர்களை கூறுகின்றார். இந்த படையில் மிக பெரிய பெரிய வில்லாளிகள், யுத்தத்தில் பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஈடான வீரர்கள் சாத்தியகியும் விரா விராடனும் மகாரதியான ராஜா துருபதனும் திருஷ்டகேதுவும் சேகிதானனும் பலசாலியான காசிராஜனும் புருஜித்தும் குந்திபோஜனும் மனிதர்களில் சிறந்த சைப்யனும் பராக் பராக்கிரமம் மிகுந்த யுதாமன்யுவும் பலசாலியான உத்தம ஜப் மௌஜமும் சுப சுபத்ரையின் குமாரன் அபிமன்யுவும் அவ்வாறே திரௌபதியின் ஐந்து புதல்வர்களும் அவர்கள் எல்லாருமே மகாரதிகளாக இருக்கிறார்கள். இதில் அத்ர என்ற சொல் அந்த பொருளில் இங்கு எங்கு உபயோகப்படுகிறது தெரியுமா? அத்ர என்ற சொல் பாண்டவர் படை என்ற பொருளில் கூறப்படுகிறது. யுதி என்ற சொல் அத்ர என்பதுடன் அல்லாமல் பீமார்ஜுனஸ்னா பீமார்ஜுனாசமா என்பதுடன் ஏன் சேர்க்கப்படுகிறது? யுத்தம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை. ஆகவே அத்ர யுதி இந்த யுத்தத்தில் என்று சொல்ல முடிக்க முடியாது. இதற்கு முன் பாண்டவர் சேஷனை பற்றி தான் பேசப்படுகிறது. ஆகவே அத்ர என்று சேர்ப்பதற்கு அவசியமில்லை. யுயுதானன், விராடன், துருபதன், திருஷ்டகேது, சேகிதானன், காசிராஜன், புருஜித், குந்திபோஜன், சைப்பயன், யுதாமன்யு, உத்தம மௌஜா இவர்கள் யார் என்று தெரியுமா? அர்ஜுனனுடைய சிஷ்யன் யுயாதன். யுயுதானன் அர்ஜுனனுடைய சிஷ்யன். சாத்தியைக்கு யுதா யுயுதானன் என்றும் பெயர் உண்டு.
ஸ்ரீ கிருஷ்ணனை சார்ந்தவன். பலம் மிகுந்தவன். அதிரதி. இவன் மகாரா மகாபாரத யுத்தத்தில் இறக்கவில்லை. யாதவர்களுக்குள் ஏற்பட்ட யுத்தத்தில் அடிபட்டு இறந்தான். யுயுதானன் என்ற பெயர் கொண்ட வேறு ஒரு யாதவ வம்சத்து வீரனும் இங்கு உண்டு. அடுத்து விராடன். மத்ஸ்ய தேசத்து அறவழி ஒழுகிய அரசர். பாண்டவர்கள் ஓராண்டு இவரது மாளிகையில் மறைந்து வாழ்ந்தார்கள். இவர்களுடைய பெண் உத்தரத்தை அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு மணந்தான். மகாபாரத யுத்தத்தில் இவரும் உத்திரன், ஸ்வேதன், சங்கன் என்ற இவருடைய மூன்று மகன்களும் அடிபட்டு இறந்தனர். அடுத்ததாக துருபதன். இவர் பாஞ்சால தேசத்து அரசர். புருஷத் என்பவரின் குமாரர். புருஷத்தும் பரத்வாஜ முனிவரும் நண்பர்கள். இளமையில் துருபதனும் பரத்வாஜ முனிவரின் ஆசிரமத்தில் இருந்தார். அதனால் பரத்வாஜருடைய குமாரர் துரோணருடன் இவருக்கு நட்புண்டாயிற்று. புருஷத் பரலோகம் போன பிறகு துருபதன் அரசன் ஆனான். அப்பொழுது ஒரு நாள் துரோணர் அவரிடம் சென்று நட்புரிமை கொண்டாடினார். துருபதனுக்கு அது பிடிக்கவில்லை. துரோணர் வேதனையுற்று திரும்பினார். துரோணர் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வில்வித்தை கற்பித்த பிறகு குருதட்சிணை என்ற குரு தட்சிணை என்ற முறையில் அர்ஜுனனை கொண்டு துருபதனை வென்று தமக்கு ஏற்பட்ட அவமானத்தை தீர்த்து கொண்டார். துருபதனுடைய பாதி ராஜ்யத்தை எடுத்து பாதி ராஜ்யத்தை எடுத்துக் கொண்டார். துருபதன் மேல் ஒழுந்த மேல் ஒழுந்தவாறாகிய துரோணருடன் அன்பு காட்டினார். மனத்திற்கு மனத்திற்குள் கொந்தளிப்பு இருந்தது. யாஜர், உபயாஜர் என்ற ரிஷிகளை கொண்டு துரோணரை கொல்லக்கூடிய மகனை அடைய வேண்டும் என்று யாகம் செய்வித்தார் துருபதன். அந்த யாகத்தில் யாகவேதிலிருந்து திருஷ்டயுமனனும் கிருஷ்ணனையும் தோன்றினார். இந்த கிருஷ்ணனை தான் திரௌபதி திரௌபதி யாஜசேனி என்று புகழ் பெற்றாள். சுயம்வரத்தில் வெற்றி பெற்று பாண்டவர்கள் அவளை மணந்தார்கள். துருபதராஜர் பெரிய சூர வீரர், மகாரதி. மகாபாரத யுத்தத்தில் துரோணர் கையால் இவருக்கு மரணம் ஏற்பட்டது. அடுத்ததாக திருஷ்டகேது, சேதி நாட்டு அரசன். பாலனின் மகன், சுபாலனின் மகன். மகாபாரத யுத்தத்தில் இவனை துரோணர் வதைத்தார். அடுத்தது சேகிதானன், வர்ஷினி வம்சத்தை சேர்ந்த யாதவன், சூரவீரன், மகாரதி. பாண்டவர்களின் ஏழு அகோகணி படைக்குரிய ஏழு சேனாதிபதிகளில் ஒருவன். இவனை மகாபாரத யுத்தத்தில் துரோ துரியோதனன் கொன்றான். காசிராஜன், காசிக்கு அரசன், பெரிய வீரன், மகாரதி. இவன் பெயர் சரியாக தெரியவில்லை. மகாபாரதம் உத்தியோக பருவம் நூத்தி எழுபத்தி ஒன்னில் காசிராஜனின் பெயர் சேனா பிந்து என்றும் குரோத சந்தா என்றும் கூறப்படுகிறது. கர்ண பர்வம் ஆறாவது அத்தியாயத்திலிருந்து கர் காசிராஜனின் மரணம் கூறப்படுகிறது. அங்கு அவன் பெயர் அபிபூ என்று கூறப்படுகிறது. புருஜித், குந்திபோஜன் இவரும் குந்தியின் சகோதரர்கள். யுதிஷ்டிரர் முதலானவர்களுக்கு அம்மான்கள். இருவரையும் மகாபாரத யுத்தத்தில் துரோணர் கொன்றார். அடுத்ததாக ஷைப்யன். இவர் யுதிஷ்டிரரின் மாமனார். இவர் பெண் தேவிகள் தேவிகாவை யுதிஷ்டிரர் மணந்தார். மனிதர்களில் சிறந்தவர், பெரிய யுத்த வீரர். அதனால் நரபுங்கவா என்று குறிப்பிடப்படுகிறார். யுதாமன்யு, உத்தமௌஜா இருவரும் சகோதரர்கள். பாஞ்சால தேசத்து ராஜகுமாரர்கள். முதலில் அர்ஜுனனின் ரதத்திற்கு சக்கர காப்பாளர்களாக நியமிக்கப்பட்டார்கள். இவர்கள் சிறந்த வீரர்கள், பலம் மிகுந்தவர்கள். ஆகவே இவர்களுக்கு விக்ராந்த் என்றும் வீரியவான் என்றும் முறையே அடைமொழிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இரவில் இவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவர்களை அஸ்வத்தமா அஸ்வத்தாமா கொன்றுவிட்டார்.
இதில் அபிமன்யு யார் தெரியுமா? அர்ஜுனன் பகவான் கிருஷ்ணருடைய சகோதரி சுபத்ரையினை மணந்தார். அவள் கர்ப்பத்தில் அபிமன்யு பிறந்தார். மத்ஸ்ய நாட்டு அரசன் விராடனுடைய பெண் உத்தரையை அபிமன்யு மணந்தார். தன் தகப்பனாரான அர்ஜுனனிடம் அம்மான் மகன் பிரத்யும்னனிடம் வில்வித்தை கற்றான். நிகரற்ற வீரன். மகாபாரத யுத்தத்தில் துரோணர் ஒருநாள் சக்கர வியூகம் அமைத்தார். பாண்டவர் அணியைச் சேர்ந்த யுதிஷ்டிரர், பீமன், நகுலன், சகதேவன், விராடன், துருபதன், திருஷ்டத்யும்னன் முதலிய எவரும் உள்ளே நுழைய முடியாதவாறு அவ்வளவு திறமையாக அந்த சக்கர வியூகம் அமைந்திருந்தது. ஜயத்ரதன் எல்லோரையும் விரட்டிவிட்டான். அர்ஜுனன் வேறோரிடத்தில் யுத்தத்தில் முனைந்தார். அன்று வீர இளைஞனான அபிமன்யு தனியாக அந்த வியூகத்தை உடைத்துக் கொண்டு உள்ளே நுழைந்துவிட்டான். எண்ணற்ற வீரர்களை கொன்று குவித்தான். தன் நிகரற்ற வீரத்தை காண்பித்தான். துரோணர், கிருபாசாரியர் கிருபாச்சாரியார், கர்ணன், அஸ்வத்தாமா, புருஷோத்பலன், கிருதவர்மா கிருதவர்மா என்று ஆறு மகாரதிகள் சேர்ந்து அநியாயமாக அவனை சூழ்ந்து கொண்டார்கள். இந்த நிலையிலும் தனியாக நின்று அபிமன்யு பல வீரர்களை கொன்றான்.